மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 10 நிமிஷம் பேசுகிறோம், கால் மணி நேரம் பேசுகிறோம், 1 மணி நேரம் பேசுகிறோம், வேண்டாம். 4 விஷயம் சொன்னாலும் 2 நிமிஷத்தில் சொல்லிவிடணும். 4 நல்ல விஷயங்கள் சொன்னாலும் 2 நிமிஷத்தில் சொல்லிவிடணுன்ற எண்ணத்தில் தான் இந்த வார பலனை உங்களுக்கு கொடுக்குறேனுங்க. இது ரெண்டாவது முறை நான் கொடுக்கக்கூடிய வாரப்பலன். பொதுவாக மீனராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். மீனராசிக்கு 4வது பாவகத்தில் இருக்கார், சுபஸ்தானத்தில். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் 7வது பாவகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று மூல திரிகோணத்தில் இருந்து மீனராசியை பார்க்கக்கூடிய அருமையான நேரம். அக்டோபர் 2ஆம் தேதி வரை மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய பிராத்தம் உண்டு. எந்த மாதிரியான பிராத்தம்னா, மண்மனை வாங்கிறதுக்கு உண்டான நேர காலங்கள், உத்தியோகத்தில் உயர்வு கொடுக்கக்கூடிய நேர காலங்கள். நீங்கள் நினைக்கலாம், ஏழரை சனியால் ஜென்ம சனியால் பார்த்த இடத்துல காசு குணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், இருக்கிற நகை நட்டை அடமானம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், இருக்கிற வேலையை விட்டு போட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் போய் வீடு வாங்கலாம், உத்தியோகத்தில் உயர்வு வரும்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்குதான்னு நீங்கள் கேட்கலாம். அதாவதுங்க, நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக நாம் இருந்தாலும், எப்படிங்க, ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி கிடையாதுங்க. இது நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புகிறேன். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாக மூல திருகோணத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. வீடு வாங்கினவங்க, கல்யாணம் பண்ணவங்க, இவங்களை கேட்டு பார்த்தீங்கன்னா பணம் வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்களான்னா அது கிடையாதுங்க, 4 காசு இருந்த இடம் தெரியல, ஏதோ ஒரு வகையில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுடைய அத்தியாவசியமான விஷயங்களை நீங்கள் உருவாக்கிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஏழரை சனி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறாரு. வழக்கத்துக்கு மாறாக அவர் நல்ல பலன்களை கொடுக்கணும். இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 12வது பாவகன் சொல்லக்கூடிய அந்த அதாவது ஐன சுகஸ்தானம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். சுக்கிர பகவானோட பார்வை 12வது பாவகத்தை அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பார்க்கிறாரு, தேவகுருன்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி அதிபதியும் பார்க்கிறார். விரயம் உறுதி. ஒன்று வீடு வாசல் புதுப்பிக்கணும், இல்லை வீடு வாசலுக்கு அட்வான்ஸ் கொடுப்பீங்க. ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மீனராசி நண்பர்களுக்கு உண்டு, செய்து பாருங்க. அதுபோக இருக்கிற வேலையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கு உண்டான நேரம். ஏழரை சனி இருக்குதோ இல்லை உங்களுடைய ஜாதக ரீதியாக பாதகமான தசாபுத்தி நடக்குதோ எப்படியோ என் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் இருந்துக்கிட்டு இருக்குது, அதுலேயும் ஏகப்பட்ட கோளாறு அப்படின்னா இந்த தருணத்தில் நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிற வேலையில் இருக்கிற அந்த மனஸ்தாபம், அந்த சங்கடங்கள் சரியாகும். நல்ல அனுகூலங்கள் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதுபோக குடும்பஸ்தானத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாக்கி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளார பலவிதமான சங்கடங்கள் இருக்குது. ஒரு வீட்டில் ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க, நான் ஒரு மாதிரி இருக்கிறேன். இதெல்லாம் பல குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரும். வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி வரும். சில பேருக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. கடன் பிரச்சனை தீருமா சார்? அதை சொல்லுங்கள் சார் முதல்ல. இந்த நேரம்ன்றது இந்த நேரம் மட்டும் இல்லை, அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு விரைய செலவுகள் உங்களுக்கு அதிகமாகுமே தவிர காசு பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இடத்துக்கு நீங்கள் வரமாட்டீங்க. சரியா? இந்த நேரம்ன்றது உங்களுடைய அத்தியாவசியமான விஷயங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம். செலவு செய்கிறதான நேரம் தானுங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குது. சம்பாரித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் இப்படி தான் நீங்கள் சொல்ல முடியுமே தவிர சம்பாரித்து சாதிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இல்லை. இந்த வாரம் கொஞ்சம் சுமூகமாக இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்துறதுக்கும் வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி கொடுக்கறதுக்கு உண்டான பொன்னான நேரம் மீனராசி நண்பர்களுக்கு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை. அதுபோக அக்டோபர் மாதம் இந்த 2ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல நேரம் வருது. 2, 3, 4 வியாழன் வெள்ளி சனி. இந்த வியாழன் வெள்ளி சனி இந்த நாளில் இடமாற்றங்கள் ஏதாவது செஞ்சுக்கிடலாம். வேலையில் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம்னா அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம், அதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் பார்க்கிறார். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இந்த தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து செவ்வாவோட சேர்ந்து உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தை தனஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதி இருவருடைய பார்வைப்படுது. இதனால் உத்தியோகத்தில் இடமாற்றங்களை செஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். சுய தொழில் செய்கிறதுக்கு இல்லை, இருக்கிற வேலை இருக்குது, வேறு நிறுவனத்துக்கு போகலாம்னு இருக்கிறேன், வேறு தொழிலுக்கு செய்யலாம்னு இருக்கிறேனுங்கன்னா தாராளமாக மாறிக்கலாம். ஆக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மாறுதலும் மாற்றங்களும் வரக்கூடிய தருணமாக அனுகூலங்களாக வரக்கூடிய வாரம் இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமான பலன் இருக்குதா பாதகமான பலனாக இருக்குதான்றது எனக்கு தெரியாது. உங்களுடைய சாதகத்தை அனுப்பி வைக்கிற பட்சத்தில் ஜாதகத்தை கணிச்சு கணக்கு போட்டு வேதகால முறையில் உங்களுடைய ஜாதகங்களை தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மீனராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.